என் தங்கப்பிள்ளையே, நீ மனதில் தேக்கி வைத்து வெளியில் சொல்ல முடியாமல் தவிக்கின்ற உன்னுடைய விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய இந்த வியாழக்கிழமையின் வெற்றி விடியலில் உன் தாயானவள் உன்னை மனமகிழ்ச்சியோடு காண வந்திருக்கின்றேன். நீ இழந்ததாக நினைத்த ஒரு விஷயத்தை உன்னிடத்திலேயே மீட்டு கொடுக்க அம்மா வந்திருக்கின்றேன். நல்ல நேரத்தில் உனக்கு கொடுக்கின்ற வெற்றியை, நல்ல நேரத்தில் அம்மா உனக்கு கொடுக்கின்ற வாழ்க்கையை நீ வேண்டாம் என்று சொல்லாமல் பெற்றுக்கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் நாம் நினைக்கின்ற ஒருவர் என்றோ ஒரு நாள் நம் மனதை காயப்படுத்தியதை இன்னமும் கூட நினைத்து உன் மனது வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றது. நம்மோடு இருந்திருந்தாலுமே, நம்மோடு இந்த வாழ்க்கையை தொடர்ந்திருந்தாலுமே, எப்படி இருந்திருந்தாலும் ஏதோ ஒன்று அவர்கள் பேசிய சில வார்த்தைகள் நம் மனதிற்குள் நெருடலை ஏற்படுத்தி கொண்டே இருக்கின்றது. அதனாலோ என்னவோ எவ்வளவுதான் நாம் அன்போடு பேச நினைத்தாலும் நம்மால் சகஜமாக இருக்க முடிவதில்லை. என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை முழுக்க முழுக்க வலிகள் நிறைந்த வாழ்க்கைதான். நான் இல்லை என்று ஒருபோதும் சொல்லிவிட மாட்டேன். மனபாரத்தோடு தான் நீ போராடி கொண்டிருக்கின்றாய். இது எனக்கு நன்றாக தெரியும். ஆனால் இதையெல்லாம் நினைத்து மனம் தளரக்கூடாதல்லவா? கவலைக்கு ஒரு காரணத்தை வைத்த தெய்வம் மகிழ்ச்சிக்கு பல வழிகளை நிச்சயமாக கொடுப்பார் என்பதனை நீ நம்ப வேண்டும் அல்லவா? அதனால்தான் எதற்கும் கலங்கிவிடக்கூடாது. நம் வாழ்க்கை நிச்சயமாக நம் கைகளில் ஒரு நாள் அழகாக மாறும் என்பது உன்னுடைய முழுமையான அறிவாக இருந்துவிட்டால் போதும். தவறாக நினைத்து விட்டார்களே என்று யாரையும் நினைத்து வருந்தாமல், நம்மை இவ்வளவுதான் இவர்கள் புரிந்து கொண்டார்கள் என்று விலகி விடுவது நல்லது. முடிந்தால் மறந்து போவது நல்லது என்று சொல்லலாம். அது மற்றவர்களுக்கு சமம். ஆனால் நம் வாழ்க்கை துணை, நம்மோடு பயணிக்கின்றவர்கள், காலம் முழுவதும் நாம் இவர்கள் முகத்தில் தான் விழிக்க வேண்டும் என்றிருப்பவர்கள் என்று இருக்கின்றவர்களிடம் இது போன்ற விஷயங்களை சற்று நீ விட்டு கொடுத்து பார். நிச்சயமாக தானாகவே அவர்கள் உன்னை தேடி வந்து விடுவார்கள். என் குழந்தையே, ஒரு மரம் ஆயிரம் தீக்குச்சிகளை உருவாக்கும். ஆனால் ஒரே ஒரு தீக்குச்சி ஆயிரம் மரங்களை எரித்துவிடும். அதுபோல் ஒரு எதிர்மறை எண்ணம் எல்லா நேர்மறையான எண்ணங்களையும் அழித்துவிடும். இதனால் எப்பொழுதுமே உன்னுடைய எண்ணத்தை கவனமாக வைத்திரு. உனக்குள் இருக்கின்ற நேர்மறையான எண்ணங்கள் தான் ஆயிரம் எதிர்மறை எண்ணங்களை விரட்டி அடிக்க வேண்டும் என்பதனை எப்பொழுதுமே நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான விஷயங்கள் நிச்சயமாக எப்பொழுதும் முழுமையான நம்பிக்கைகள் என்று எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் ஒருவருக்கு கிடைத்து விட்டால் போதும். அதைவிட பேரானந்தம் வேறென்ன இருக்கப் போகின்றது. தனியாக நிற்கும் போது கூட தனிமை வலிக்கவில்லை. ஆனால் பலருக்கு மத்தியில் இருந்தும் நான் தனியாகத்தான் நிற்கிறேன் என்று என் பிள்ளை சில நேரங்களில் எல்லாம் நீ வருத்தப்படுகிறாய் அல்லவா? அத்தனை பேருக்கு மத்தியிலும் நின்று உன்னை இவர்கள் ஒதுக்குகிறார்கள் என்றால் உன்னை போன்ற ஒருவர் கிடைப்பதற்கு அவர்களுக்கு தான் கொடுத்து வைக்கவில்லை என்று சொல்லி நீ அதனை விட்டு விலக வேண்டுமே தவிர ஒருபோதும் தேவையில்லாத எந்த ஒரு விஷயங்களையும் நினைத்து நீ வருந்தி கொண்டிருக்க கூடாது. உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் நீ உறுதியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். உனக்காக என்னாலும் நான் வருகிறேன் என்பதனை நீ நிச்சயமாக நிறைவாக புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை முழுமைக்கும் உனக்கு அத்தனையும் ஒரு சேர வந்து கிடைக்க வேண்டும் என்பது விதியாகும் பொழுது அதை யார் நினைத்தாலும் தடுத்து நிறுத்த முடியாது. இன்று இருக்கும் நிலைதான் நிரந்தரம் என்று நிச்சயமாக நீ புலம்பக்கூடாது. உன் நிலையை மாற்ற உன் அம்மா எனக்கு ஒரு நொடி போதும். என் பிள்ளையே, உன் கர்ம வினையின் பிடியிலிருந்து நீ முழுமையாக வெளிவர வேண்டும். அதற்கான நேரம்தான் இப்பொழுது உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நீ எந்த அளவிற்கு இந்த கர்ம வினையின் பிடியிலிருந்து மீண்டு வருகிறாயோ அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையிலும் நல்லது நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அந்த அளவில் உன் வாழ்க்கையில் நீ விரும்பிய நன்மைகள் எல்லாம் உனக்கு நடக்க தொடங்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தை, இதுவரையிலும் நாம் அனுபவித்தது என்று எதையும் நினைத்து என் குழந்தை நீ வருத்தப்படாதே. உன்னோடு நான் இருக்கின்ற நேரம் வரை உனக்கு எந்த கவலைகளும் தேவையில்லை. உனக்காக எந்த சூழ்நிலையையும் நான் நிச்சயமாக கடந்து நல்லபடியாக வாழ வைப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளையே, சரிப்பட்டு வராத பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வந்து உனக்கென பல கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை உன் மனது தளரும்படி செய்து விடாதே. நிச்சயமாக உன்னால் எதுவும் முடியும் என்பதனை நீ நம்பு. எப்பொழுதுமே வாழ்க்கையில் எதையும் ரசிக்க பழகு. நாம் பார்க்கும், விரும்பும், ரசிக்கும் எல்லாம் நமக்கானது இல்லை என்று உன்னுடைய மனது அப்பொழுது உணரும். அதற்கான ஏக்கமும் தேடலும் எதிர்பார்ப்பும் தானாகவே ஓய்ந்துவிடும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். சூறாவளிக்கு பிறகு அமைதி வருவது போல உன்னுடைய மனதும் பல பிரச்சனைகளுக்கு பிறகு அதிகமாக பக்குவம் அடைந்துவிடும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, எப்பொழுதுமே மனதளவில் நமக்கு பிடித்தவர்களிடம் பேசுவதற்கு நேரத்தை செலவிட ஒருபோதும் தயங்கக்கூடாது. பணம் கூட மீண்டும் வந்துவிடும். ஆனால் பிடித்தவர்களுடனான அந்த நேரம் மீண்டும் ஒருபோதும் நமக்கு திரும்ப வராது. அதனால் கிடைக்கின்ற நேரம் எவ்வளவாக இருந்தாலும் அதனை நாம் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் நம்மை சுற்றி வருகின்ற விஷயங்கள் என்னவாக இருந்தாலும் அதனை நாம் எப்பொழுதுமே சரியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். நல்லது நடக்க வேண்டி இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லாவற்றையும் நான் ஒரு சேர ஒப்படைக்க வேண்டி நினைக்கும் பொழுது இதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு என்றும் என்றென்றும் நல்லதே நடக்கும். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை நீ விரும்பியதையெல்லாம் அப்படியே உன் கைகளில் ஒப்படைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, சரியில்லை என்று சொல்லி புலம்பியதும் போதும். வாழ்க்கையில் எதுவும் நடக்கவில்லை என்று நீ கலங்கியதும் போதும். இனி நடப்பது ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக மிகுந்த நன்மைக்கும் மிகுந்த சந்தோஷத்தையும் கொடுத்து உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையை, நிலை தடுமாறி நிற்பதும் வழிதடுமாறிச் செல்வதும் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு என்னவென்று உணர்த்துவதற்கு கிடைக்கின்ற சரியான பாடம். இந்த வாய்ப்புகளை விட்டுவிடாதே. என்ன நடந்தாலும் தீமை நடந்தாலும் அந்த இடத்தில் உன்னை நீ தொலைத்து விடாதே. என் குழந்தையை, நமக்கு கிடைத்த நேரத்தை நாம் எந்த அளவிற்கு பயன்படுத்துகிறோம் என்பதனை பொறுத்துதான் இந்த வாழ்க்கையில் நாம் விரும்புகின்ற விஷயங்கள் எல்லாமுமே நல்லதாகவே நடக்கும். என் குழந்தையே, பல இடத்தில் பிறந்த நதிகள் ஒரு கடலில் வந்து சேர்வதைப் போல கடவுளை அடைய பல பாதைகள் உள்ளன. ஒவ்வொரு பாதையும் ஏற்றுக்கொள்ளத்தக்கதுதான். எந்த பாதையில் பயணித்தாலும் தெய்வத்தை அடைய வேண்டும், இறைவனை சேர வேண்டும் என்பது மட்டுமே உன் நோக்கமாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அது உனக்கு சரியான பலன்களை கொடுத்துவிடும் என்பதனை மறந்து விடாதே. மனதை சுத்தம் செய்துவிட்டு, அதாவது மனதிற்குள் இருக்கின்ற எதிர்மறை எண்ணங்கள், மற்றவர்களின் மீது கொண்ட வன்மங்கள் என்று இதையெல்லாம் நீ நிச்சயமாக தூக்கி எறிந்துவிட்டு தெய்வத்தை தேடு. அப்படி நீ தேடினால் நிச்சயமாக அது உனக்கு நிறைவாக கிடைக்கும். உன்னுடைய எதிர்காலத்தின் சாவி தினமும் நீ செய்யும் செயல்களில் தானே இருக்கிறது. அதனால் செய்கின்ற செயல்களை சரியாக செய்து கொண்டிரு. நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கை மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது.
என்னவாக இருந்தாலும் ஏதுவாக இருந்தாலும் அவரவர் எண்ணங்களுக்கு ஏற்பத்தான் இந்த வாழ்க்கையில் மாற்றங்கள் உருவாகிறது என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, எப்பொழுதுமே நல்ல நேரம் வரும் பொழுதும் இந்த வாழ்க்கை என்னவாக கொடுக்கிறது என்று யோசிக்கும் பொழுதும் கண் திறந்து இருந்தாலும் நிறைய விஷயங்களை காணாமல் இருக்க வேண்டும். காது கேட்டாலும் எதையும் கேட்காதது போல இருந்து கொண்டிருக்க வேண்டும். வாயிருந்தாலும் அதை உண்பதற்கு மட்டும் பயன்படுத்த வேண்டும். இதை செய்தால் எப்படி உன் வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்கும் என்று யோசிக்கிறாயா? என் குழந்தையை, இதுபோன்று நீ செய்தால் உன் வீட்டில் இருப்பவர்கள் உன்னை பெரிதாக மதிப்பார்கள். என் குழந்தையை, எந்த பிரச்சனையிலும் செல்லாதிருக்க வேண்டும் என்பதைத்தான் அம்மா அப்படி சொல்கின்றேன். வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டத்தையும் துரோகத்தையும் சந்தித்தாலும் காலம் பதில் சொல்லும் என்று சொல்லிவிட்டு ஒரே ஒரு சிரிப்போடு இந்த வாழ்க்கையை கடந்து போய்க்கொண்டே இருக்க வேண்டும். இந்த சிரிப்பு உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக மிகப்பெரிய அற்புதத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. எதையுமே எண்ணி வருந்தாது, எந்த நிலையிலும் கலங்காது. உன் வாழ்க்கை உன் கைகளில் என்பதனை புரிந்து கொண்டு நீ நல்லபடியாக வாழத் தொடங்கிவிட்டால் அதுவே போதும். என் பிள்ளையே, முழு மனதோடு ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையின் வெற்றிக்காக நீ போராடி கொண்டிருக்கிறாய் அல்லவா? முழு மனதோடு இந்த வாழ்க்கையில் நீ எதையும் பெற முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது மனதை அமைதிப்படுத்தி ஒருநிலைப்படுத்தி இறை நம்பிக்கை கொண்டு தெய்வத்தை நாடு. அமைதியாக நாம் யோசிக்கும் பொழுதும் அமைதியாக தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் உனக்குள் இருந்து தூக்கி எடுக்கும் பொழுதும் நிச்சயமாக தானாகவே உன்னுடைய அத்தனை விஷயங்களுக்குள்ளும் பல மாற்றங்கள் வந்துவிடும். உன்னால் முடியும் என்கின்ற நம்பிக்கையும் நீ செய்யக்கூடிய செயல்களில் எல்லாம் உன்னுடைய கவனமும் நிச்சயமாக வந்துவிடும். நீ எதை நினைத்தும் வருந்தாதே. இந்த சூழ்நிலைகள் தருகின்ற உண்மைகளை நினைத்து நீ கலக்கமடையாதே. உன்னை சுற்றிலும் நான் வந்து கொடுப்பது போல இந்த வாழ்க்கையில் எல்லா நன்மைகளையும் நான் தந்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அதிர்ஷ்டத்தை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்த நான் தயாராக இருக்கிறேன். அதுபோல அதை அனுபவிப்பதற்கு நீயும் தயாராக இருக்கிறாய் என்றால் நிச்சயமாக எப்பொழுதும் உன்னுடைய மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டே இரு.
எந்த சூழ்நிலையிலும் எதையும் நீ கைவிட்டு விட மாட்டாய் என்பதனை நீ புரிந்து நடந்து கொண்டால் போதும். விஷம் வேஷம் இரண்டும் ஒன்றுதான். விஷம் ஒரு மனிதனின் உயிரை கொல்லும், வேஷம் ஒரு மனதினுடைய மனதை கொல்லும். யோசித்து பார், வார்த்தைகளுக்கும் உயிர் உண்டு என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்வில் உயிர்கள் மட்டுமல்ல, வார்த்தைகளோடும் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதனை புரிந்து கொண்டு யாரையும் பேசுவதற்கு முன்னால் ஒரு முறைக்கு பல முறை நாம் யோசிக்க வேண்டும். கடைசி வரை நேர்மையாக வாழ வேண்டும். நிறைய துரோகிகள் இடையில் இருக்கத்தான் செய்வார்கள். நிறைய எதிரிகள் உனக்கு எதிராக வரத்தான் செய்வார்கள். கடவுளின் துணையோடு அனைத்தையும் தகர்த்து நீ வெற்றி பெற போராடு. நிச்சயமாக உனக்கு எல்லாமுமே நல்லதாகவே நடக்கும். என் குழந்தையே, எப்பொழுதுமே எந்த நொடி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்று சொல்லி வருந்தாதே. இனிமேல் உனக்கு நடப்பதை எல்லாம் எண்ணி ஒருபோதும் நீ கலங்காதே. என் குழந்தையே, துரோகிகள் யார் தெரியுமா? துரோகத்தை செய்துவிட்டது கூட பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த குற்ற உணர்வு சிறு துளி அளவு கூட இல்லாமல் நீ திரிந்து கொண்டிருக்கின்ற இந்த சில்லறை புத்தி கொண்ட இந்த மனிதர்கள்தான் உண்மையில் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒருவர்கள். என் குழந்தை, அதனால் என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இப்ப மட்டுமல்ல எப்பொழுதும் நீ உண்மையாக இருக்க பழகிக்கொள். நிச்சயமாக நீ எதிர்பார்த்த பல ஆசைகளும், நீ வேண்டி நின்ற பல விஷயங்களும், நீ இழந்துவிட்ட பல விஷயங்களும் நிச்சயமாக உனக்கு மீண்டும் கிடைக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எல்லாமுமாக இந்த வாழ்க்கையை உனக்கு மாற்றிவிட எந்த நேரத்திலும் உன் அம்மா நான் வருவேன் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் உன்னை சூழ்ந்து வருகின்ற கஷ்டங்கள் எதுவுமே உனக்கு கஷ்டமாகவே தோன்றாது. இதுவெல்லாம் ஒரு சவாலாக தோன்றும். இந்த சவாலில் நாம் வெற்றி பெற வேண்டும் என்று தோன்றும். அதற்கு ஏற்றது போல என் குழந்தை உன்னுடைய வெற்றியை நோக்கிய இந்த பயணத்தை விட்டு விடாதே. நிச்சயமாக உனக்கு என்றும் என்றென்றும் நல்லதே நடக்கும். உனக்கான நன்மைகளும் முழுமையாக உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.